வாங்கினா மனநிலை மாறும்போது இந்த மாதிரி பிரச்சனை வருமா அப்படிங்கிற
பைத்தியக்காரன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
யார் சொல்றது?
அதாவது நீ ஒரு இப்போ வந்து என்னோட கற்பனை இல்லை, சில பேர் சொல்லு அந்த மைண்டு தாட்டு வர்றதுனால நீ இந்த மாதிரி இப்போ ஆன்மீகத்துக்கு போன அப்படின்னா உனக்கு இல்லறம் இருக்காது, குடும்பம் இருக்காது, புள்ள இருக்காது, குட்டி இருக்காது, எதுவுமே இருக்காது. நீ வந்து சாமியார போகிற மாதிரி வந்துடுவ. அதனால அந்த இதுக்கு நீ போகாத.
அதுதான் இப்ப நான் சொன்னேன் உங்களுக்கு, காம்ப்ரமைஸ் பண்ணிருக்காங்க இங்க எவ்வளவோ உங்களுக்கு வந்து அது அதுல இருந்து உங்களை வந்து வெளியே எடுத்திருக்காங்க. துறவு அப்படின்ற ஒரு தன்மைன்றது வந்து பாத்தீங்கன்னா அது யார் துறவு போவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பல ஜென்மங்களா வந்து இந்த ஆன்மீகத்திலேயே இருந்து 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 வர்றாங்க பாத்தீங்களா, அவங்க போவாங்க. அவங்கள நீங்க கட்டுப்படுத்தவே முடியாது, அவங்கள நீங்க ஒண்ணுமே சொல்ல முடியாது. அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அப்பா சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, மாமா சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. துறவு போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க போயிட்டே இருப்பாங்க. ரமணர் அப்படித்தான் வந்தார், பட்டினத்தார் அப்படித்தான் போனாரு.
பட்டினி பட்டினத்தாரையும்
இப்படி பல மகான்கள் பல மகான்கள் அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச மகான்கள், உங்களால நம்ம கேள்விப்படாத பல ம மனிதர்கள், பல மகான்கள்
நம்மளும் போனாங்க. ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தா போகலாம், இப்போ போக முடியாது.
அந்த மாதிரி போவாங்க, போயிருக்கிறாங்க. அதாவது அவங்க போகணும்னு அவங்களை எழுதி வச்சிருந்தா போயிடுவாங்க. இதுல வந்தவொடனே எல்லாம் போயிடும். இது எதுக்காக அப்படின்னா ஒரு மனிதனை வந்து மனிதனா மாத்தணும், அதுக்கு தான் இந்த ஆன்மீகம். ஏன்னா மனுஷனுக்கு வந்து ஆறு அறிவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, சராசரி மனுஷனுக்கு ஆறு அறிவு கிடையாது. இந்த ஆறு அறிவு எப்பயாவது வேலை செய்யும் அந்த மனுஷனுக்கு, புரியுதுங்களா? ஒரு மனுஷனுக்கு வந்து இந்த ஆறாவது அறிவு எப்பயாவது வேலை செய்யும். அந்த ஆறாவது அறிவு எப்பயாவது எப்ப வேலை செய்யும்னு பாத்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற பொருளை உங்கள்கிட்ட கொடுக்கும்போது வேலை செய்யும். அப்படி யாராவது கொடுக்குறாங்களா இன்னைக்கு?
யாரும் கொடுக்க மாட்டாங்க.
என்னங்க வீட்டுக்கு முன்னாடி அவங்க இன்னொருத்த வீட்டுக்கு முன்னாடி வண்டி நிப்பாட்டினா சண்டைக்கு வந்துருவாங்க. என் வீட்டுக்கு முன்னாடி எப்படி நீ வண்டி நிப்பாட்ட போச்சுன்னு அப்படி காலங்க இது. அப்ப ஆறாவது அறிவு எங்கெங்க இந்த வேலை செய்யும்? இது எந்த இல்லை, எல்லாத்துக்குமே பொதுவான ரோடு தான்ன்றது தெரியலையே. என் வீட்டுக்கு முன்னாடி ரோடு என்னதான் எந்த தான் நினச்சிக்கிறோமே நம்ம, சொல்லுங்க. அப்ப ஆறாவது அறிவு இங்க வேலை செய்யலையே. அப்ப ஆறாவது அறிவு வேலை செய்யலைன்னா அவன் அஞ்சரை அறிவுல தான் இருக்கிறான். அவன் சம்பாதிக்கிறான், அவன் பொண்டாட்டி கொடுக்குறான், அவன் பிள்ளைக்கு கொடுக்குறான், இப்படிதான் கொடுத்துட்டு இருக்கிறான். பத்து ரூபா கூட வந்து வெளியாட்களுக்கு அவன் செலவு பண்றதே கிடையாது. ஒரு நயா பைசா செலவு பண்றது கிடையாது. அப்படி கொடுக்கணும். எனக்கு பத்து ரூபா வந்துதான் இந்த நீ ரெண்டு ரூபா வச்சுக்கன்னு கொடுக்கணும். யார் கஷ்டப்படுறானோ அவனுக்கு கொடுத்து உதவணும். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்குல்ல, இருந்தா கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா கூட கொடுக்கணும். இப்போ நான் சாப்பாடு சா வச்சிருக்கிறேன், ச பசியோடு உட்காந்துருக்கிறேன், கொஞ்சம் சாப்பாடு தான் இருக்குது, இன்னும் அந்த அந்த நேரத்தில் இன்னொருத்தர் வந்துட்டாரு, வா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். அதுதான் ஆறாவது அறிவு. அதுதான் ஆறாவது அறிவு. நம்ம ஆறாவது அறிவுனா எதையோ நினைச்சுக்கிறோம். நம்ம மனுஷனா பிறந்துட்டாலே ஆறு அறிவுன்னு நினைச்சுக்கிறோம். நமக்கு அப்படி கிடையாது. அப்ப இந்த ஆறு அறிவு தாண்டி இன்னொரு அறிவு இருக்குது, ஏழாவது அறிவு. ஆறு அறிவே நமக்கு முழுமை பெறலையே, அப்ப ஏழாவது அறிவுக்கு எப்படி போறது?
எவ்வளோ கஷ்டம் பாருங்க. அப்ப அப்ப எதுக்கு எவ்வளோ பெரிய மனசு வேணும்? ஏழாவது அறிவுக்கு போறது, ஆறாவது அறிவுக்கு போய் ஏழாவது அறிவுக்கு போறதுக்கு எப்படி எவ்வளோ பெரிய மனசு வேணும்? அப்படி போகக்கூடிய ஒரு ஆற்றலை இது கொடுக்கும். இந்த குடும்ப வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு இதில் போகிறதுக்கு அவ்வளோ வாய்ப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதாவது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு வாய்ப்பே கிடையாது.
கிடையாது.
யார் சொல்கிறாங்களோ கூட்டிகிட்டு வாங்க, ஐயா கிட்ட கூட்டிகிட்டு வாங்க.
யா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா
ஐயா பேரனோட பேரன் எடுத்து பேத்தியோட
யாரும் சொல்லுவோம், ஒரு
என்ன
உங்களோட பொதுவான கருத்து
பேத்தி எடுத்தேன்.
ஒரு பொதுவான கருத்தை தான்.
எங்க எங்க என்னுடைய குருநாதர் குடும்பத்தோட தான் இருந்தாரு.
இல்லை இல்லை, நான் கேட்குறது, நான் ஒரு பொதுவான கருத்து கேட்குறேன்.
பொதுவான கருத்தை தான் நான் சொல்றேன். நானும் நானும் பொதுவான கருத்தை தான் சொல்றேன்.
நம்ம வந்து யாரையும் இல்லை, அவர் சொல்கிறா இல்லையா?
இப்போ என்னுடைய குருநாதரும் குடும்பத்துல தான் இருந்தாரு, இப்போ நாங்களும் குடும்பத்துல தான் இருக்கோம். நம்ம குருவும் குடும்பத்துல தான் இருக்காரு. பேரம்பேத்திலாம் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மருமக பேரம்பேத்தி எல்லாம் அங்கதான் இருக்காங்க. அவர் குடும்பத்தை விட்டுட்டு போயிட்டாரா? இல்லையே, குடும்பத்தை நல்லா தானே பராமரிக்கிறாரு.
இல்லை, நானும் இவரை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. இவர் வந்து என்ன எங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தார், என்ன
இல்ல நீங்க வந்து அவங்கள டீட்டெயிலா கலெக்ட் பண்றதை விட நீங்க இதுக்குள்ள வந்து பார்த்துருக்கணும்.
வாங்க ஆ
நீங்க அதுல அங்கதான் வந்து நம்ம பலவே சிக்கிக்கிறோம். அதாவது அவங்க சொல்ற கருத்தை நம்ம எடுத்து விட்டுட்டு அவங்கள ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்படி பண்ணக்கூடாது. கருத்து வந்து இந்த இந்த ஆன்மீகம் அப்படின்றது வந்து ஒரு மனிதனுடைய சிந்தனை ஓட்டத்தை சீர்படுத்துறது தான் ஆன்மீகம். தாறுமாறா போயிட்டு இருக்குது. ஏன்னா மனசுன்றது ஒண்ணு கிடையாது உடம்புக்குள்ள. உடம்புக்குள்ள எல்லா ப எல்லா உறுப்புகளும் இருக்கு இல்லையா? ஹார்ட் இருக்கு, லிவர் இருக்கு, கிட்னி இருக்கு, மூளை இருக்கு, கல்லீரல் இருக்கு, மண்ணீரல் இருக்கு. மனசுன்னு எங்க இருக்குது? மனசுன்னு ஒரு பொருள் எங்கேயா இருக்கு சொல்லுங்க? அந்த பொருள் எங்கதான் இருக்கு உடம்புக்குள்ள?
இருக்குன்னு சொல்கிறாங்க. அது கரெக்டான நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியல.
ஆஹ் கண்டுபிடிக்கவே முடியாது. அதை எங்கதான் இருந்து ஏங்குது அப்படின்னு.
ஆ
உயிர் எங்கெல்லாம் செயல்படுதோ அங்கெல்லாம் மனம் இருக்கு. உயிர் எங்கெல்லாம் செயல்படுது? உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் உயிர் செயல்படுது. அந்த இடத்துல பூரா எண்ணங்கள் இருக்குது, அந்த இடத்துல பூரா மனசு இருக்குது. அப்ப இந்த இடத்துல தான் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிற மனசை நாம எப்படி வந்துட்டு சரியான ஒரு இடத்துல போய் நிப்பாட்ட முடியாது. அந்த எண்ண ஓட்டத்தை எப்படி நிறுத்துறது? அப்ப நிறுத்துறதுக்குன்னு ஒரு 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 வழிமுறை ஒண்ணு வேணும் இல்லையா? அப்ப நிறுத்துறதுக்குன்னு வழிமுறையே இல்லைன்னா மனித அறிவு தோற்று விட்டுறது அப்படின்னு தானே அர்த்தம். அதுக்கு நீங்க எல்லாத்துக்கும் வந்து இப்ப விஞ்ஞானத்துல வந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்கீங்க. இங்க இருந்து பறந்து போறதுக்கு ஒரு ஒரு பொருள் கண்டுபிடிச்சிருக்கீங்க, விமானம்னு சொல்லிட்டு. இங்க இருந்து அமெரிக்காவுக்கு பேசணும்னா ஒரு ஒரு பொருள் ஒரு ஒரு சின்ன கருவியை வச்சு பேசிடலாம். எல்லாத்துக்குமே கண்டுபிடிச்சிட்டீங்க. என்ன இது கண்டுபிடிச்சிட்டதால அறிவியல் வள அறிவியல் மாற்றம், அறிவியல் வளர்ச்சி எல்லாமே வந்துருச்சு. ஆனா இந்த மனசை கண்டுபிடிச்சு ஒரு இடத்துல நிப்பாட்டுறதுக்கு எந்த அறிவியல் ஏதாவது இருக்கா? அப்ப அறிவியல் தோற்று விட்டதுன்னு சொல்லிடலாமா? ஃபெயிலியர் சிஸ்டம்னு சொல்லிடலாமா? மனுஷனைய மனசை நிப்பாட்ட முடியலையே.
நூற்றி ஐம்பது வருஷம்னு சொல்லலாம்.
நூற்றுக்கு எண்பத்தி தொண்ணூறு பர்சன்ட் சொல்லலாம்.
என்ன சொல்லலாம்?
விஞ்ஞானம் தோ தோல்வி, விஞ்ஞானம் தோல்விதான்.
விஞ்ஞானம் அப்ப மனசுக்கு முன்னாடி விஞ்ஞானம் தோத்துதுன்னு அர்த்தம். அது மனசை நிப்பாட்ட முடியல இல்ல. அப்ப மனசை நிறுத்துறதுக்கு என்னதான் வழி?
மனுஷன் நிப்பாட்டலாம், பாடத்து மூலியம் உங்க மூலியம்
அப்ப இதுக்கு ஒரு தொழில்நுட்பம் உலகத்திலேயே தமிழ்நாட்டுல இருக்கு.
இப்போ அன்னைக்கு இந்த நாள்ல அமாவாசை வருது, இந்த நாள்ல இது வருது, இன்னும் அன்னைக்கு நம்ம சாமியார் தானே சொன்னாங்க.
ஆமா, அதெல்லாம் வந்து விஞ்ஞானம் தான். அதெல்லாம் வந்து அது விஞ்ஞானம் இங்க ஒத்துக்கிறாங்க.
ஆ
அதாவது காலத்தில்
இங்க யாருங்க அதெல்லாம் விஞ்ஞானம் ஒத்துக்கிறாங்க? அத அதெல்லாம் மறைக்கத்தான் முயற்சி நடக்குது இங்க
இந்த நாள்ல இது ஆ
தமிழ்நாட்டுல வந்து எல்லா விஞ்ஞானத்தையும் துளி குழி தோண்டி போட்டு புதைச்சிட்டு மேலை நாட்டு நாகரிகத்தை இங்க எடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. இது மறைமுகமா நடந்துட்டு இருக்குது, அரசியல் ரீதியாவே நடக்குது இது. இந்த இந்த தாக்குதல் வந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமா தொடர்ந்து நடந்துகிட்டே வருது இந்த தாக்குதல். இந்த தாக்குதல் தமிழ்நாட்டுல இன்னைக்கு அதிகமா வீரியமா இருக்குது. ஆனா இதை நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. இது மாதிரி ஒரு நாலு பேரை கூட்டி வச்சுட்டு பேசிக்கிட்டே நம்ம போக வேண்டியதுதான். நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது நம்ம.
கரெக்டா இன்னைக்கு பௌர்ணமி வருது, இன்னைக்கு பா அமாவாசை வருது, இன்னைக்கு தான்ப்பா இது வருது.
ஏன்னா வல்ல ஆமா, பஞ்சாங்கம் உங்களுக்கு கணிச்சு வச்சிருக்காங்க இல்லையா? பஞ்சாங்கத்துல உங்களுக்கு என்னென்ன நாள் என்னென்ன வருது, உங்களுக்கு வந்துட்டு கிரகணம் கிரகணம் பிடிக்குது இல்லையா? கிரகணம் பிடிக்கிற டேட்டா வந்து விஞ்ஞானி வந்து அந்த அந்த நாள்ல தான் கண்டுபிடி, அந்த ஒரு நாளைக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சு சொல்றான், இந்த கிரகணம் இந்த நேரத்துல இந்த நேரத்துல வருது இல்லை. ஆனா இவன் எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கணிச்சு வச்சுட்டான் அதை. கிரகணம் இத்தனை நேரத்துக்கு தான் வரும், அமாவாசை இந்த நேரத்துக்கு தான் வரும், பௌர்ணமி இந்த நேரத்துக்கு தான் வரும், இப்ப இத்தனை கிரகங்கள் வானத்தை சுத்தி வட்டம் போட்டுட்டு இருக்குது, இந்த கிரகங்கள்லாம் அந்த மனிதன் மனிதனுக்கு மனித குலத்துக்கு என்ன செஞ்சுட்டு இருக்குது, இதெல்லாம் வந்து விஞ்ஞானமாவே அவன் சொல்லி வச்சுட்டான் அதை.
எத்தனையோ சூரியன் இருக்கு.
ஆனா இந்த விஞ்ஞானத்தை பூரா என்ன பண்றாங்க, மூடி மறைக்கிறாங்க. அதை மூடி மறைக்கிறான். மறைச்சிட்டு மேலை நாட்டு ஆன்மீகத்தை இல்ல மேலை நாட்டு கலாச்சாரத்தை இங்க கொண்டு வந்து திணிக்கணும். இது ஒரு வியாபாரமா ஆக்கி வச்சுட்டு நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுல நாம ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு அவ்வளவு பல பல வாய்ந்தவர்களாங்களே கிடையாது. இது மாதிரி குறை சொல்லிட்டே வேணா போகலாம், நம்ம அவ்வளவுதான் செய்ய முடியும் நம்மளால. அவங்க புரிஞ்சுக்கவங்க புரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். புரிஞ்சுக்க முடியாதவங்களாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
சுருக்கமாக புரிஞ்சுக்கிட்டா விஞ்ஞானம் கையளவு, மஞ்ஞானம் உலகளவு.
விஞ்ஞானத்திலிருந்து தான் விஞ்ஞானமே. சொல்லுங்கய்யா.
அதான் அதானுங்க நம்ம தேடி போகிறது இது வழியாக போ முடியுமா அப்படின்னு வந்து பார்த்துருக்கேன். இப்போ ஒரு தடவை இதில் வந்து இறங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மன உ- உண உணர்வு சொல்லுது.
உறுதியோட, மன உறுதியோட, மன நம்பிக்கையோட இதுல இறங்கணும்.
ஆ ஆ ம்
நீங்க இறங்கினா மட்டும்தான் இதுல வந்து வெற்றி காண முடியும். இல்லைன்னா ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால், இங்க ஒரு கால், அங்க ஒரு கால், அங்க ஒரு கண்ணு, இங்க ஒரு கண்ணு. கண்ணதாசன் பாடுவார்ல, அங்க ஒரு கண்ணும் இங்க ஒரு கண்ணும் ஆலய வழிபாடு இல்லை அப்படின்னு. அங்க ஒரு கண்ணு இங்க ஒரு கண்ணு. ஆலயத்துக்கு போயாச்சுன்னா உங்களுடைய ஃபோக்கஸ் பூரா கடவுள்கிட்ட தான் இருக்கணும், கடவுள் மேலதான் இருக்கணும். அப்ப செருப்பு அங்க கழட்டி விட்டு வந்துட்டாமே ஒழுங்கா இருக்குமா?
அன்றவன் அங்கே நினைப்பு போகும். வீட்டில் பொண்டாட்டி வீட்டில் இருந்த சமைச்சு வச்சிருப்பாளா, ஒழுங்கா இட்லி சுட்டு வச்சிருப்பாளா, நேற்று கல் மாதிரி இருந்துச்சு, இன்னைக்காவது உனக்கு சாப்பிட்டா இருக்குமா என்னன்னு தெரியலையா, இப்படிலாம் ஓடும் உள்ளுக்குள்ள. புள்ள ஒழுங்கா படிச்சானா, ஸ்கூலுக்கு போனானா இல்லையே தெரியலையே, அவன் தான் காசு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தான், நீ கொடுப்பானா? பாவி எத்தனை நாளாக கடங்காரனா, கடங்கார பாவி எவ்வளோ நாளாச்சு அவங்க என்கிட்ட காசு வாங்கி கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்கன்னா கேட்க மாட்டேன், அதையும் கேட்டுக்குவான் கடவுள்கிட்ட. இப்போ இதை தான் சொல்றாரு, அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடு இல்லையே. இப்போ ஒரே கண்ணா இருக்கணும்.
ஐயாவே சொல்ல முட்டாள்தனமும் முரட்டத்தனமும் வேணும் கடவுள் அடையணும்னா ஒரே வழி முட்டாள் குருவை நம்பி வேணும்.
அப்போ குருவை நம்பி வரும்போது ஒரு முட்டாள்தனமும் முரட்டுத்தனமும் குருவிட்ட போகும்போது இருக்கணும். குரு குருவை இருக்க பிடிச்சிக்கணும். குரு சொல்றதை தான் நம்பணும். அப்படி நம்பினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள நீங்களே குருவா மாறுவீங்க. குருன்றது வந்து வெளியில இருக்கிற ஒரு குருவே கிடையாது. ஐயா கூட குரு கிடையாது. ஐயா ஒரு காரண குரு. அவர் எங்க குருநாதரும் காரண குரு தான். குருன்றது மனசுக்குள்ளே நம்ம மனம்தான் குரு. இந்த மனசை வந்து நீங்க குருவா மாத்தணும். இதுதான் குரு. அங்கிருந்து இங்க வரணும்னா எது சொல்லிச்சு உங்களை? உங்க மனம் தான் சொல்லிச்சு. அவர் சொன்னா அவர் சொல்லியிருப்பார், என்னைக்கோ சொல்லியிருப்பாரு. இருந்தாலும் உங்க மனசுக்குள்ள அதை ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி போகலாமா, ஆராய்ச்சி பண்ணி கடைசியா உங்களுக்கு அது உங்களை அனுப்பி வச்சிருக்கீங்க, விடை கொடுத்து சரி போயிட்டு வா பார்க்கலாம் அப்படின்னு.
இந்த மனசுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆறு மாசமா வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கு.
அப்போ உங்க மனம் தான் உங்களுக்கு குரு. அப்போ இந்த மனம் குருவா இருக்கும்போது இதை வந்துட்டு எப்படி குழப்பமாவே அதை எடுத்துட்டு போகாம தெளிவா அதை எடுத்துட்டு போகணும் மனசை. அப்ப தெளிவா எடுத்துட்டு போறதுக்கு என்ன வழி அப்படின்னா, இந்த மனசுக்குன்னு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
இப்போ இந்த வழியில் வந்தால் மன கட்டுப்பாட்டு இருக்கும்.
அதுக்கு தான் இது மனம் கட்டுப்படுறதுக்கு தான் இந்த வழி.
அதுக்கு தான் இது.
மனம் கட்டுப்படுறதுக்கு தான் இந்த வழி. சிங்கத்து மேல அம்பாள் ஏன் உட்காந்துருக்கு?
ம்
சிங்கத்து மேல ஏங்க அம்பாள் உட்காந்துருக்கு? இந்த பொம்பளையா சிங்கத்து மேல வர முடியுமா?
வர முடியாது வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்கா? அப்ப நம்மளை வந்து குழப்பி விட்டுருக்காங்களா? இங்க சிங்கங்கிறது மனசு, சிங்கங்கிறது மனசு.
மனசு.
சிங்கத்து மேல உங்களுடைய ஆன்மா ஏறி உட்காந்துருக்கு.
ம்
ஆன்மான்றது அம்பாள். அப்ப இந்த சிங்கம் உங்க மேல ஏறி உட்காந்துருக்கு இப்ப,
ம் ஆ தலையில இருக்கிறாங்க.
புரியுதுங்களா? தலைகளா இருக்கீங்க நீங்க. சிங்கம் உங்க மேல ஏறி உட்கார்ந்துக்கிட்டு, மனம்ன்ற சிங்கம் உங்க மேல ஏறி உட்காந்துட்டு உங்களை ஆட்டி படைக்குது. இப்ப இந்த ஆட்டி படைக்கிற சிங்கத்தை உங்க காலுக்கு கீழே கொண்டு வந்து வரணும். கீழே கொண்டு வந்து அது மேல ஏறி நீங்க உட்காந்துக்கணும். நீங்க சொல்றபடி அது கேட்கணும். இதுதான் இந்த ஆன்மீக பாதை. இதை தான் கோயிலையும் நம்ம காட்டி வச்சிருக்காங்க. மாட்டு மேல வந்து சிவன் சிவன் வருவார், மயில் மேல முருகன் வருவார், நாய்கிட்ட வந்து நாயை வச்சிருப்பாரு, காலை போயிடுவாரு. இப்படி ஒவ்வொரு ஒரு விலங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மனசுக்காக தான் விலங்கு. அதுதான் தத்துவ ரூபம்னு சொல்றது. இது மனம் சம்மந்தப்பட்டது இந்த விலங்குகள்லாம். ஏன்னா மனமே விலங்கு மாதிரி தான் இருக்குது. மிருகத்துக்கு ஒப்பானதான் அந்த மனம் வந்து. மிருகத்துக்கு ஒப்பான மனசை கடவுள் நிலைக்கு எடுத்துட்டு போகலாம். அப்படி எடுத்துட்டு போகணும்னா இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க ஈடுபடணும்.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி ஐயா.
நல்லதுங்க, நல்லதுங்க, ஆத்மா நல்லதுங்க.